கர்த்தருடைய பரிசுத்த ஸ்தோத்திரம். நம்ம நிறைய இடத்துல வந்து வேதாகமத்துல துன்மார்க்கன் துன்மார்க்கன் சொல்லி போட்டிருக்கோம். நிறைய பேர்த்துக்கு அந்த துன்மார்க்கன்னா என்னன்னே தெரியாது. சில பேர்த்துக்கு வந்து துன்மார்க்கன்னா என்ன நினைக்கிறாங்கன்னா, ஒரு கொலை பண்றவங்க, விபச்சாரம் பண்றவங்க, இந்த மாதிரி மக்களை தான் வந்து என்ன பண்றாங்க, எல்லாருமே வந்து துன்மார்க்கன் நினைச்சு கொண்டிருக்காங்க. ஆனா துன்மார்க்கன்னா என்னன்னா, கடவுள் என்ன சொல்றாருன்னா வேதாகமத்துல, கர்த்தருடைய வார்த்தையை கேட்டு அதன்படி நடக்காதவங்க எல்லாருமே என்னவா, துன்மார்க்கன் தான். அப்போ நம்ம இந்த உலகத்துல வாழ்ற ninety nine percentage of the people வந்து நம்ம யாரு, துன்மார்க்கன். கர்த்தருடைய வசனத்தை தியானிக்கிறோம், சண்டே ஆனால் சர்ச்சஸுக்கு போய் வசனம் கேட்குறோம், ஆனாலும் அந்த வசனத்தை செய்யாம நம்ம இருந்தோம்னா நம்மளும் துன்மார்க்கன் தான். துன்மார்க்கன் ஃபர்ஸ்ட் எங்க பைபிள்ல வந்ததுன்னு பார்த்தீங்கன்னா ஆதியாகமத்திலே வந்துருச்சு இல்லையா? நோவா காலத்துல பார்த்தீங்கன்னா மக்கள் ரொம்ப துன்மார்க்கமாய் நடக்கிறாங்க இல்ல. கடவுள் சொல்றாரு, நீங்க வந்து ஆதியாகமம் ஆறு அஞ்சுல வாசிங்கன்னா, மனுஷனுடைய அக்கிரமம் பூமியிலே பெருகினது என்றும் அவன் இருதயத்தின் நினைவுகளின் தோற்றமெல்லாம் நித்தமும் பொல்லாததே என்று கர்த்தர் கண்டு. மனுஷனுடைய இருதயத்துல நினைவுகள் எல்லாம் எப்படி இருக்கான், பொல்லாதவர்களா இருக்கான். அதுதான் வந்து துன்மார்க்கன். அதாவது நம்ம இருதயத்துல எதுவுமே நல்லது கிடையவே கிடையாது. எப்பவுமே என்ன பண்றோம், மத்தவங்களுக்கு ஏதாவது கெடுதல் நடக்கணும், எனக்கு நல்லது நடக்கணும், நான் நல்லா இருக்கணும், மத்தவங்க வந்து கெட்டு போகணும், இந்த மாதிரி தான் என்ன பண்றோம், அந்த கெடுதல் நினைத்து கொண்டே இருக்கணும். அதுதான் துன்மார்க்கன்னு சொல்லி வேதாகமத்துல பார்க்கிறோம். இதை பார்த்தோன்னே கடவுளுக்கு என்னன்னா, இந்த மனுஷங்களை படைச்சது தேவனுக்கு விசனமா இருந்ததாம். மனசுக்கு ரொம்ப கஷ்டமாயிடுச்சு, இவனை போய் நான் படைச்சிட்டேனே. ரொம்ப சொல்றோம் இல்லையா, நீ இப்படி பண்ணுவ நான் எதிர்பார்க்கலையே, அந்த துரோகம் இல்ல. கடவுள் வந்து நம்மளை வந்து ஒரு பரிசுத்த சந்ததியா உருவாக்குறதுக்காக தான் இந்த உலகத்துல கொண்டு வந்தார். அதுவும் அவருடைய சாயல், அவருடைய கேரக்டர்ஸ்ல நம்மளை படைச்சார். ஆனா நம்ம கேரக்டர் என்னாச்சு, பாவத்துக்கு அப்புறம் துன்மார்க்கனா மாறிட்டோம் இல்லையா, அக்கிரமம் மிகுதியா போயிடுச்சு. இதனாலதான் என்ன ஆகுதுன்னா, தேவன் என்ன பண்றாரு, நோவா காலத்துல நோவாவை மட்டும் ஒரு நீதிமானா பார்க்கிறாரு, மத்தவங்க எல்லாத்தையுமே துன்மார்க்கனா இருக்காங்க. உலகத்தை அழிச்சு போடுறாரு. மனுஷனை மட்டும் இல்லைங்க, உலகத்துல இருக்கிற எல்லா ஜீவராசிகளும் அழிக்கப்படும். ஸோ அதுதான் தேவன் இன்னைக்கு சொல்றாரு, நம்ம வாழ்க்கையில அக்கிரமம் செய்து கொண்டிருக்கிறோமா அப்படின்னு சொல்லி நம்ம யோசிச்சு பார்க்கணும்ல. நல்ல ஒரு எக்ஸாம்பிள் வந்து பிலேயாம் தான். பிலேயாம்கிட்ட கடவுள் சொல்லுவார் இல்லையா, அவங்க வந்து இஸ்ரவேல் மக்கள் வந்து மோவாப் தேசிய வழியா போவாங்க. மோவாபிய மன்னன் பாலாக் என்ன சொல்லுவார்னா, பிலேயாம் கிட்ட நீ போய் என்ன பண்ண, இஸ்ரவேல் மக்கள் சபின்னு சொல்லுவார். ஆனா பிலேயாம் வந்து ஒரு கர்த்தருடைய தீர்க்கதரிசி இல்ல, இஸ்ரவேல் மக்கள் கிடையாது, ஆனாலும் அவர் கர்த்தருடைய தீர்க்கதரிசி. அவர் சொல்லுவார், கர்த்தர் ஆசீர்வதித்தவர்களை நான் சபிப்பது எப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து சபிக்கவே மாட்டார். மூணு தடவை கேட்பார் பாலாக், நீ போய் சபிச்சுட்டு வாயேன், சபிச்சுட்டு வாயேன், நான் சபிக்க மாட்டேன்னு சொல்லுவார். ஆனா கர்த்தருடைய வார்த்தை என்னது, நீ சபிக்க கூடாதுன்னு சொன்ன அந்த வார்த்தையை இவர் என்ன பண்றாரு, கர்த்தர் சபிக்க மாட்டாரு, ஆனா இவங்க பாவத்துல விழுந்தாங்கன்னா கர்த்தர் அவங்களை தண்டிப்பாங்கன்னு சொல்லி ஒரு மறைமுக திட்டத்தை போட்டுட்டு இஸ்ரவேல் மக்களை விபச்சாரத்துக்குள்ள தள்ளிட்டார். ஆட்டோமேட்டிக்கா அங்க பெரிய ஒரு அழிவு வருது. கிட்டத்தட்ட இருபத்தி நாலாயிரம் மக்கள் செத்து விழுகிறாங்க.
அந்த வாதை அவ்வளோ கொடுமையா இருக்கு. எதனாலனா கர்த்தருடைய வசனத்தை கேட்டு அப்படியே புரட்டி பேசுறார். இல்ல, கர்த்தர் என்ன சொன்னாரு, நீ வந்து அவங்களை ஆசீர்வதின்னு சொன்னார். இவர் என்ன பண்ணாரு, ஆசீர்வதிச்சுட்டு கூட என்ன பண்ணிட்டாரு, ஒரு தேவையில்லாத இப்படி நீங்க பண்ணுங்க, அப்ப கடவுள் என்ன பண்ணுவார், கடவுளே அவங்க தண்டிச்சிருவாங்க அப்படின்னு சொல்லி அந்த மன்னனுக்கு சொல்லி கொடுக்குறாரு. இல்ல எப்படின்னா அதுதான் வசனம் சொல்றது. நீங்க நீதிமொழிகள் ஒரு நல்ல ஒரு வசனம் இருக்கு, ஆப்டான ஒரு வசனம், நீதிமொழிகள் பன்னிரெண்டு பதிமூணு. நான் அந்த வசனத்தை வாசிக்கிறேனே. துன்மார்க்கனுக்கு அவன் உதடுகளின் துரோகமே கண்ணி. இவர் என்ன பண்றாரு, அவங்க இருதயத்துல இவருக்கு வந்து பிலேயாமுக்கு பணத்தின் மேல ஆசை. அப்ப என்ன பண்றாரு, அந்த ஆசையை வைத்து கொண்டு அவர் என்ன பண்றாரு, தன் துன்மார்க்கத்துல நடக்கிறார். அதனாலதான் என்ன பண்றாரு, ஒரு தப்பான ஒரு பிளானை வந்து மோவாப் தேச மன்னனுக்கு சொல்லி கொடுக்குறாரு. அதனால என்ன ஆகுதுன்னா இருபத்தி நாலாயிரம் இஸ்ரேல் மக்கள் சாவுறாங்க. அது மட்டும் இல்ல, இவரும் செத்துட்டார். இல்ல நீங்க எண்ணாகமத்துல நீங்க வாசிக்கும் போது முப்பத்தி ஒண்ணு எட்டுல நீங்க வாசிச்சீங்கன்னா ராஜாக்கள் கூட சேர்ந்து இவரும் செத்து போயிடுவார். இல்ல அதுதான் துன்மார்க்கமாய் நடக்கும்போது நம்ம வாயின் வார்த்தையே நமக்கு என்ன ஆயிடுச்சு, கண்ணியாயிடுச்சு. ஸோ நம்மளும் இன்னைக்கு நிறைய நேரம் அப்படிதானே, கடவுள் நிறைய நேரம் சொல்லுவார், இதை செய்யாத மகனே, வசனத்தின் மூலியமா பேசியிருப்பாரு. யாராவது நம்மளுக்கு ஒரு நெருங்கிய நண்பர் மூலியமா சொல்லியிருப்பாங்க, சர்ச்சில் வசனத்தின் மூலியமா சொல்லியிருப்பாங்க, நம்ம கேட்குற மெசேஜஸ் நிறைய இருக்கு, அது மூலியமா பேசிட்டே இருப்பார். ஆனா நம்ம என்ன பண்றோம்னா, அது அப்படி இல்லை கடவுளே, இது இதற்காக கடவுள் சொல்லலை, நீங்க அதற்காக இப்படி சொல்லலைன்னு சொல்லி நம்ம என்ன பண்றோம், அந்த வேதத்தை புரட்டி நம்ம இருதயத்துக்கு என்ன ஏற்றதோ அதை செய்து கொண்டிருக்கிறோம். கடவுள் இன்னைக்கு சொல்றாரு, நம்ம அந்த மாதிரி புரட்டி கொண்டிருந்தோம்னா கண்டிப்பா வந்து எப்படி நோவா காலத்துல அந்த மக்களை அழிச்சாரோ அதே மாதிரிதான் நம்மளையும் அழிச்சு போட்டுருவோம். ஸோ இன்னைக்கு நம்ம வந்து ரொம்ப கேர்ஃபுல்லா இருப்போம். நம்ம வந்து துன்மார்க்கமாய் நடந்து நம்ம வாயின் வார்த்தைகளை புரட்டி கொண்டிருக்கிறோமா, இல்லை நீதிமானா இருந்து நோவாவை போல நீதிமானா இருக்கிறோமா, இல்லை நம்ம யோசிச்சு பார்ப்போம். நம்ம வசனத்தை கேட்கும் போது கடவுள் சொல்றதை நம்ம அப்படியே கேட்போம். நீங்க வந்து பிலேயாம் பாருங்களேன், மூணு தடவை ஈவன் வந்து தேவதூதன் வந்து நிப்பார், அப்ப கூட அவர் என்ன பண்றாரு பாருங்களேன், அசரவே இல்லையே. நான் எனக்கு தேவை பணம் தான், நான் என்ன பண்ணுவேன், கண்டிப்பா அந்த ராஜா சொன்னதை கேட்டு கடவுளை வந்து இஸ்ரவேல் மக்களை சபிக்கிற வெப்பேன்னு சொல்லி அவர் என்ன பண்ணார், சபிக்க வச்சுட்டார். ஸோ நம்ம இன்னைக்கு பிலேயாம் போல இல்லாம நோவாவை போல மாறும்போது, நம்ம நீதிமானா இருக்கும்போது கண்டிப்பா கடவுள் நம்மளை காக்க வல்லவரா இருக்கார். அதனால நம்ம இன்னைக்கு யோசிச்சு பார்ப்போம், நம்ம இருதயத்தின் நிறைவுகள் எப்படி இருக்கு, கடவுளுக்கு பிரியமா இருக்கா, இல்ல கடவுளை எதிர்த்து நிற்குதா, நம்ம நம்ம யோசிச்சு பார்ப்போம். கடவுளுக்கு எதிர்த்து இருந்தா நம்ம தேவனத்துல மன்னிப்பு கேட்டு ஒரு நவமான இதயத்தை கர்த்தரிடத்துல கேட்டுட்டு அவருக்கு பிரியமான பிள்ளைகளாய் மாறுவோம். கர்த்தர் நம்ம ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.